மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே வரவேற்பினர்களுக்கு எல்லோரையும் வரவேற்று ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே நாடாளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே அனைத்து கட்சிகளுடைய தோழமை தலைவர்களே மேலும் உள்ளாட்சி பிரதிநிதிகளே இங்கே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை மனதார வாழ்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய பிற எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை நெஞ்சார தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் இன்றைக்கு நடப்பது பிறந்தநாள் விழா கூட்டம் என்று சொன்னாலும் இது பிறந்தநாள் என்பதற்கான மகிழ்ச்சியை தாண்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்கான நிலையை தாண்டி வருகிற காலத்திலே இலக்கு வைத்து வெற்றியை குவிப்பதற்காக இன்றைக்கு நெஞ்சுரத்தோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த வெற்றிக்கு துணையாக இருப்போம் கூட சேர்ந்து உழைப்போம் என்பதற்கான உறுதியை சொல்லுகிற நாளாக கூட நான் இந்த நாளை பார்க்கின்றேன் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பிறந்த நாளாக இன்றைக்கு இது கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு நம்முடைய வாழ்த்து மலையிலே நனைந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை அனைவரின் சார்பாக வருக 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 என்று நான் வரவேற்கின்றேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்போதுமே இந்தியாவிற்கு வழிகாட்டுபவர்களாக நாம் இருந்திருக்கின்றோம் மாநில உரிமைகளை எந்த காரணத்தை கொண்டும் விடாதவர்களாக அனைத்து மாநிலங்களுக்கான உரிமைகளை தருபவர்களாக நாம் இருந்திருக்கிறோம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கோட்டையிலே கொடியேற்றுகின்ற அந்த உரிமையை இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களுக்கும் வாங்கிக் கொடுத்தவர் அன்றைக்கு முத்தமிழறியர் கலைஞர் என்பதை யாரும் மறந்து விட முடியாது அதே போல் மகளிருக்கு சரிசமமான சொத்து என்பதை இந்திய நாடு யோசிப்பதற்கு முன்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே யோசித்து மகளிருக்கு சொத்து தர வேண்டும் என்ற அந்த உத்தரவை பிறப்பித்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த வழியில் வந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி அமைவதற்கான முழு காரணமாக இருந்தால் ஒன்றிய அரசு இன்றைக்கு ஆளுநரை வைத்துக்கொண்டு மாநில அரசுகளை முடக்குவதை நெஞ்சு உரத்தோடு நிமிர்ந்து நின்று எதிர்த்து அனைத்து மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக நின்று கொண்டிருப்பவர் போராடுபவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு யூஜிசியிலே உறுப்பினரை கொண்டு வந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை நியமிப்பதிலே முட்டுக்கட்டை போட்டிருக்கிற ஒன்றிய அரசினுடைய அந்த வாளை நறுக்குகின்ற அந்த வேலையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார் சமூக நீதி கூட்டமைப்பு என்று இந்திய அளவிலே உருவாக்கி இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வாங்கி கொடுத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இப்படி பல்வேறு உரிமைகளை தொடர்ந்து இன்றைக்கு பெற்றுக் கொடுத்து மாநில உரிமைகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மாநில உரிமைகளுக்காக மட்டுமல்ல இன்றைக்கு நலத்திட்ட உதவிகள் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தப்படுகின்ற எல்லா நலத்திட்ட உதவிகளும் அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு பின்பற்றுகின்றன மாநிலங்கள் மட்டுமல்ல இன்றைக்கு காலை சிற்றுண்டியை கனடா நாட்டிலே இங்கிலாந்திலே இப்படி பல நாடுகளிலும் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்துகிறார்கள் அப்படி இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே வழிகாட்டக்கூடியதாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து இன்றைக்கு பல மாநிலங்களை இன்றைக்கு இருக்கிறார்கள் ஒன்றிய அரசு யோசிக்க வேண்டும் எதனால் தமிழ்நாடு முன்னேறியது கல்வியிலே முன்னேறியது என்று பார்த்தால் அது இருமொழி கொள்கை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் இருமொழி கொள்கையை இந்தியா பூராவும் இவர்கள் அமல்படுத்த வேண்டும் அதற்கு உதாரணம் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு அதை தாண்டி சொல்லுகிறார்கள் மும்மொழி தானே இந்தி திணிப்பிலேயே எதையாவது கற்றுக்கொள்ளலாமே ஆனால் வட இந்தியாவிலே எந்த மாநிலத்திலாவது அந்த விருப்ப மொழியிலே தமிழ் இருக்கிறதா என்று யோசித்துப் பார்க்க வேண்டும் எல்லா தென் மாநிலங்களும் சேர்த்து இந்தியும் சமஸ்கிருதமும் இருக்கலாம் ஆனால் வட இந்தியாவில் ஒரு மாநிலத்திலே கூட தமிழ் கிடையாது இதுதான் இவர்களுடைய மும்மொழி கொள்கை அதே போல நிதி விஷயத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு எய்ம்ஸுக்கு நிதி தர மாட்டார்கள் கோவை மதுரை மெட்ரோவிற்கு நிதி தர மாட்டார்கள் பேரிடருக்கு நிதி தரமாட்டார்கள் கல்விக்கு நிதி தர வேண்டும் என்று சொன்னால் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார்கள் முதலமைச்சர் என்ன சொன்னார் இரண்டாயிரம் கோடி அல்ல ஐயாயிரம் கோடி அல்ல நீ பத்தாயிரம் கோடி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் மும்மொழி திட்டத்தை அமல்படுத்த முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள் இன்றைக்கு இதை ஏற்றுக்கொண்டால் அடுத்து என்ன செய்வார்கள் தெரியுமா கோமயம் குடிப்பதை தான் நாங்கள் நிதி தருவோம் என்று சொல்லுவார்கள் அதை சொல்வதற்கு கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேசிய கட்சியினுடைய ஆளுகின்ற கட்சியினுடைய தலைவர்கள் எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி மிரட்டுகின்ற வகையிலே முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே அவர்கள் தெரியாதாது ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஒரு பழமொழி உண்டு சூரியனை பார்த்து நாய் குறைத்தால் யாருக்கு நஷ்டம் அதையெல்லாம் மறந்து புறந்தள்ளி விட்டு தன்னுடைய பணியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முதலமைச்சரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம் அவருடைய பிறந்த இன்றைக்கு கொண்டாடி இருக்கிறோம் ஒன்றே ஒன்று கடைசியாக பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்துதான் நம்ம இருபத்தி ஒண்ணுல அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி கடுமையா உழைச்சு ஜெயிச்சம் எல்லாத்துக்கும் தெரியும் ஆனால் ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்தினுடைய மேடையிலே அல்லது அந்த கூட்டத்தில் பொதுக்கூட்டம் பிரசாந்த் கிஷோரை என்னைக்காவது பார்த்திருக்கிறோமா பிரசாந்த் கிஷோரை வைத்து என்னைக்காவது இருக்கிறோமா புரிந்து கொள்ள வேண்டும் அவர் வியூக வகுப்பாளர் அவர் அரசியலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது இப்படி ஏதோ பார்த்து கொண்டு எதுக்கோ சூடு போட்டுக் கொண்டார்களாம் அதை போல இன்றைக்கு ஒரு சிலர் இங்கே நடந்து கொண்டார் ஒன்றே ஒன்று பாரதத்தினுடைய பிரதமர் முதல்வர் மோடி அவர்களை கேட்க வேண்டும் பிரதமர் மோடி அவர்கள் முதல்வர் மோடியை கேட்க வேண்டும் அவர் முதல்வராக இருந்த பொழுது மாநில உரைமைக்காக என்னெல்லாம் பேசினாரோ அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பேசுகிறார் அவர் திரும்பி பார்த்தார் என்று சொன்னால் தன்னுடைய பாணியை கொள்ளுவார் அப்படி பல்வேறு கருத்துக்களை நாம் பேசலாம் என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்தநாள் இந்த இந்த நேரத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மீண்டும் நான் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம் நிகழ்ச்சி நாலரை மணியிலிருந்து இருந்து நடைபெறும்